Wedding Talks நண்பர்களுக்கு உற்சாகமான வணக்கங்கள். நம்முடைய Wedding Talks channel இப்போது அடுத்த நகர்வை நோக்கி நம்ம பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ வித் your support இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அடுத்தடுத்து நிறைய நிகழ்ச்சிகள் வந்துட்டு நம்ம பிளான் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கோம். அதில் முதல் படியாக வந்து பார்த்திங்கனாக்கா Wedding Talks with VIP டாக்ஸுங்கிற தலைப்பில் ஒரு சிறப்பு விருந்தினர் இன்றைக்கி நம்ம கூட வந்து பார்த்திங்கனாக்கா ஜோதிடர் திரு மயில்வாகனன் அவர்கள் நம்ம கூட இன்றைக்கி உரையாட இருக்காங்க. ஸோ நிச்சயமாக அவருடைய அந்த ஸ்பீச் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் அதில் காத்துட்ருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதலில் ஜோதிடர் திரு மயில்வாகனன் ஐயாவை பற்றி ஒரு சின்ன வந்துட்டு அவரை பற்றின சில தகவல்கள். படித்தது B.Sc கணிதம், பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடம், பணிபுரிஞ்ச இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு அதிகாரியாக இருந்து 2001 அவர் வந்துட்டு VRS வாங்கிட்டு முழு நேரமாக வந்துட்டு இந்த ஜோதிடத்துறையில் ஈடுபட்டிருக்காரு. இதில் முக்கியமான விஷயம்னாக்கா 150 வருஷ பாரம்பரியம் கொண்ட ஒரு ஜோதிட பின்னணி கொண்ட குடும்பம். அவங்களுடைய தாத்தா, அப்பா, அதுக்கு அடுத்து மயில்வாகனன் சார் அப்படிங்கிற மாதிரி 3 தலைமுறைகளாக பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. சார் எடுத்துட்டிங்கனாக்கா அவரு கிட்டத்தட்ட 53 வருஷமா ஜோதிடத்துறையில் வந்து நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காரு. இவர் ஃபாலோ பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா KP system சொல்லக்கூடிய ஒரு சயின்டிஃபிக்கலான வந்துட்டு ஒரு முறையை தான் வந்துட்டு ஐயா வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்துட்டு லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப், இந்த மாதிரி சோ மெனி கிளப்ஸ், நிறைய கிளப்ல கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை வந்துட்டு ஜோதிட ஆராய்ச்சி விரிவுரை நிறைய செஞ்சிருக்காரு அவர். அது இல்லாமல் வந்துட்டு ஜாதகம் பார்க்கறதுல வந்துட்டு நிறைய சயின்டிஃபிக்கலான நிறைய விஷயங்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா முன் வச்சு அதை வந்து அந்த கிரகங்களும் வந்து பொதுவாக சொல்லக்கூடிய விஷயத்த விஞ்ஞானபூர்வமான நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி செஞ்சு வந்து பண்ணுறது அவருடைய ஒரு சிறப்பான ஒரு தனி பாணியாக நம்ம சொல்லலாம் வருது. இது வரைக்கும் சுமாராக வந்துட்டு கணக்கெடுத்து பார்த்தா ஒரு 53 வருஷத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 5 ஜாதகம் அப்படின்னு கணக்கெடுத்தா கூட குறைந்தபட்சம் ஒரு 1 லட்சத்துக்கு மேலே வந்து ஜாதகங்கள் பார்த்துருக்காங்கிறது அவர் சொல்கிறப்போ ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு அவருடைய அனுபவத்தில் இன்னைக்கு மகன், மருமகள், மகள், மருமகன், பேரன், பேத்தியோடு இன்னைக்கு ஒரு வெற்றிகரமான நல்ல உதாரணமாக இருக்கக்கூடிய தம்பதிகளாக திகழ்கிறாங்க. அந்த குடும்பத்தை பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்க நம்ம ஐயாட்ட போய் பேசுவோம். ஐயா வணக்கம். உங்களை பற்றி ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சுருக்கமாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ ஜோதிடத்தை பொறுத்தளவு வந்து ஏறக்குறைய நான் வந்து 1972லேருந்து இந்த ஜோதிடத்தை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர்றேன். ஏறக்குறைய பாருங்களேன், 1972னா 28, ஒரு 25, 53 வருஷம் இதை வந்து கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர்றோம். நான் வங்கித்துறையில் வந்து ஆஃபீஸராக பணியாற்றுகின்ற பொழுது கூட நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் இதை பற்றிய ஆராய்ச்சியும் பயிற்சியும் நான் செய்து வந்தேன். அதாவது என்னுடைய வங்கித்துறை பணிக்கு இடையூறு இல்லாத வகையில் இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தேன். இதில் வந்து என்னுடைய முதல் குரு, என்னுடைய மானசீகமான குரு, என்னுடைய தந்தையார் மறைந்த திரு பி. நடராஜன் அவர்கள். அவர்கள் அவிநாசியில் வந்து ஏறக்குறைய 50 வருடம் இந்த ஜோதிடத்துறையில் ஆராய்ச்சி செய்து வந்தார், பயிற்சியும் செய்து வந்தார். அவரை அந்த காலத்து மக்கள் வாத்தியார் என்று அழைப்பார்கள், கணித ஜோதிடர் என்று அழைப்பார்கள். ஏனென்றால் 1978இல் அவர் மறையறாருன்னா ஒரு 50 வருஷம் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா 1928இலிருந்து அந்த காலகட்டங்களில் என்ன ஒரு கம்ப்யூட்டர் வசதி இருந்தது? எதுவும் கிடையாது. எதுனாலும் நம்ம வந்து ஒரு மேனுவலாக தான் வந்து செய்ய வேணும். ஸோ அப்போ வந்து இவர் என்ன பண்ணார்னா, துங்க மத்தியமம் கலிதினம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய அணுகுமுறைகளை, புதிய கணிதத்தை இந்த ஜோதிடத்துறையில் கொண்டு வந்தார். அப்போவே இப்போ அன்னைக்கு நாங்கள் ஒரு 1/2 an hour செய்த ஒரு கணக்கை இன்றைக்கி ஒரு நொடியில் வந்து கம்ப்யூட்டரில் பண்ண முடியுது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த வசதி இல்லை. அவர்களெல்லாம் இப்படி சிரமப்பட்டு தான் இந்த ஜோதிட கணிதத்தை செய்து வந்தார்கள். அவருடைய தந்தையார், என்னுடைய அப்பாவுடைய தந்தையார் திரு பொன்னுசாமி அவர்கள், அவரும் வந்து ஏறக்குறைய ஒரு 50 வருடம் இந்த ஜோதிடத்துறையில் பணியாற்றி வந்திருக்கிறார்கள். ஆக அவர்களுடைய காலத்திலேயே ஒரு 100 வருடம், என்னுடைய காலகட்டத்தில் வந்து ஒரு 50 வருடம் அப்படின்னாலும் கூட ஒரு தொடர்ச்சியாக ஒரு 150 வருடம் இந்த ஜோதிடம் எங்களுடைய குடும்பத்தில் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து என்னுடைய இரண்டாவது குரு என்று சொன்னால் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அது முதல்ல இருக்கிற படம் என்னுடைய தகப்பனார். இரண்டாவது படம் திரு KS Krishnamurthy அவர்கள். இவரை KSK என்று அழைப்பார்கள். இவர் ஜோதிட உலகத்தில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார், பெரிய கண்டுபிடிப்பை கொண்டு வந்தார், அணுகுமுறையை கொண்டு வந்தார். அதை இந்தியாவில் வந்து 1950இல் புகுத்தினார். அப்போ ஏறக்குறைய இப்போ 75 வருடங்கள் ஆகின்றன. இது இன்றைக்கு உலகம் முழுவதும் இந்த KP முறை என்பது ஃபாலோ செய்யப்பட்டு வருகிறது. மக்கள் படிக்கிறார்கள், ஆர்வத்தோடு படிக்கிறார்கள். ஏனென்றால் இதில் புதிய அணுகுமுறை இருக்கிறது. ஏன்னா பழைய தமிழ் முறைகள்லாம் என்ன அப்படின்னா, ஒரு கிரகங்களை மட்டும் வச்சுட்டு பலன் சொல்லி கொண்டு வந்திருந்த காலம் மாறி இவர் நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் வந்து எப்படி பலன்களை சொல்லுவது. ஒரு கிரகம் இருக்கிறது, அது எந்த நட்சத்திரத்தில் போய் இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தினுடைய பலனைத்தான் கொடுக்கும் என்கின்ற புதிய அணுகுமுறையை கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த அணுகுமுறைக்கு பெயர்தான் KP Krishnamurthy பத்ததி என்று சொல்லப்படுகிறது. இந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்று சொல்லக்கூடிய புதிய அணுகுமுறை எங்கள் குடும்பத்தில் நான் உட்பட பயில்வதற்கு காரணமாக இருந்தவர் என்னுடைய மூத்த சகோதரர் திரு என் சேதுநாதன் அவர்கள். அவர் கடந்த 2 வருடத்திற்கு முன் மறைந்து விட்டார். காவல்துறையில் டிஎஸ்பியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து பேசிக் பிரின்சிபல்ஸ் ஆஃப் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்கின்ற புத்தகத்தை எழுதியவர்.
ஜோதிட அணுகுமுறையில் ஆராய்ச்சியில் புதிய உச்சத்தை தொட்டவர் என்றே சொல்ல வேண்டும். சொல்லப்போனால் அவருக்கு நிலையான ஜோதிடர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே குறைவு. அந்தளவுக்கு அவர் அதில் படித்திருந்தார். அவருடைய ஆராய்ச்சியினுடைய அறிவு தான் எங்களை எல்லாம் வந்து KP முறையில் உள்ளுக்கு போக வேணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டியது. அந்த ஆர்வத்தின் காரணமாக 1987 நாங்கள் கேபிக்கு ஒரு புதிய மென்பொருளை, புதிய சாஃப்ட்வேரை நானும் என்னுடைய பிரதரும் சேர்ந்து உருவாக்கினோம். அப்போ 1972லேருந்து 1987 வரைக்கும் இருக்கிற காலகட்டத்தில் நாங்கள் வந்து மேனுவலாக தான் வந்து எல்லா கணக்குகளையும் போட்டு கொண்டிருந்தோம். அதை ஒரு ஜாதகம் போடுறதுன்னா ஒரு 3/4 மணி நேரம் ஆகும் மேனுவலாக போட வேணும்னா. ஆனால் இப்போ மென்பொருள் வந்த பின்பு நீங்கள் ஒரு கம்ப்யூட்டரில் கொடுத்தீங்கன்னா அடுத்த 2 நிமிஷத்தில் ஜாதகம் வந்துடுது. அப்போ அந்த 15 வருட காலகட்டம் நாங்கள் சிரமப்பட்டுத்தான் இந்த கணிதத்தை செய்து வந்தோம். இப்படித்தான் எங்களுடைய ஒரு அப்ரோச் Astrology ங்கிறது எங்களுடைய என்ட்ரி இந்த விஞ்ஞானத்தில் இருந்திருக்குது.
ஜோதிடத்துறையில் உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
அதான் இப்போது 1972 வந்து நான் பேங்க்கில் என்ட்ரு ஆகிறேன். ஒரு 5, 5:30 மணிக்கு வந்து பேங்க் முடித்தோடனே நான் நேராக வீட்டுக்கு போவேன். எங்கள் ஐயா அங்கே வந்து ஜோதிடம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பார். நான் அங்கே பக்கத்தில் உட்காந்து பார்ப்பேன். இவர் ஜோதிடத்தில் வந்து உங்களுக்கு 4ல் சனி இருக்குது, அதனால் வந்து நீங்கள் வீடு மாற்றுவீங்க அப்படிங்குவார். உடனே அவங்க ஆமாங்க நாங்கள் அது சம்மந்தமாக தான் கேட்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், எப்படி உட்கார்ந்த இடத்திலேயே இருந்து கொண்டு அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடிகிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த செலஸ்டியல் பாடிஸ்ன்னு சொல்கிறோம். வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மனிதர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துகின்றன. மனிதர்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் அந்த செலஸ்டியல் பாடிஸ் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் என்ன டிக்டேட் பண்ணுதோ அதுதான் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அப்போ நான் தெரிய ஆரம்பித்தேன். அப்போ தான் எனக்கு ஆர்வம் இருந்தது. என்ன இவர் இங்கே உட்கார்ந்து சொல்கிறாரு, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் ஆகும்னா, ஆமாங்க அப்போ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோங்கிறாரு. எப்படி இவர் உட்கார்ந்த இடத்திலேயே அமர்ந்து கொண்டு இந்த விஷயங்களை சொல்ல முடிந்தது என்பது என்னுடைய ஆர்வத்தை தூண்டியது. அந்த வகையில் தான் நான் படிக்க ஆரம்பித்தேன்.
ரொம்ப சந்தோஷம், எக்ஸலண்ட்டுங்கய்யா. ரொம்ப விஷயங்கள் ரொம்ப அருமையாக இருந்தது. எவ்வளவு வருடமாக ஜோதிடத்துறையில் நீங்கள் பணியாற்றி வருகிறீர்கள்?
அதான் ஏறக்குறைய 54 வருஷம். இதில் ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் பண்ணணும். நிறையா வந்து உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல். இப்போது ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வைங்க, அந்த ஆக்சிடென்ட் ஆகிற நேரத்தை வச்சு அந்த ஜாதகத்தில் என்னென்ன பிளானட்ரி காம்பினேஷன்ஸ் இருக்குது, என்னென்ன பிளானட்ரி காம்பினேஷன் வந்து இந்த ஆக்சிடென்ட்டுக்கு உறுதுணையாக இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ஒருத்தர் வந்து ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு வந்து ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. அப்போ அவருடைய ஜாதகத்தை பார்க்குறோம். அப்போது he's in the light of light and height of the fame. அப்போ அந்த புகழினுடைய உச்சகட்டத்தில் இருக்கிறார். அப்போ அதற்கு என்ன காரணங்கள் என்று இப்படி ஒவ்வொரு துறைகளிலும் ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் பிளானட்ரி பொசிஷனுடைய காரிலேஷன் இல்லாமல் எந்த ஒரு விஷயமே நடக்கலை. அதை நான் என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது.
இது வரைக்கும் சுமாராக எவ்வளவு ஜாதகங்கள் நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்துருப்பீங்க?
அதாவது இதெல்லாம் நம்ம எண்ணிக்கையில் எவ்வளவுன்னே சொல்ல முடியாது. ஏறக்குறைய 50-54 வருஷங்கிறப்போ பொருத்தங்கள் மட்டுமே வந்து 1 லட்சம் ஜாதகத்துக்கு மேலே பார்த்துருக்கலாம்.
பார்த்துருக்கலாம்.
அப்போ அது இல்லாமல் வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ்ன்னு இருக்கிற பாருங்க. ஒருத்தர் ப்ரமோஷனுக்காக வந்திருப்பார், ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேமில் வந்து எனக்கு ஃபெயிலியூர் ஆகிடுச்சு, அப்போ நான் அதுலேருந்து எப்போ மீண்டு வருவேங்கிறதுக்கு வந்திருப்பார். நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மெடிக்கல் Astrology ன்னு இருக்குது. மெடிக்கல் Astrology ங்கிறது வந்து பியூர்லி உங்களுக்கு வந்து செலஸ்டியல் பாடிஸ், கிரகங்களுக்கும் இந்த மனிதர்களுக்கும் தொடர்பு இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு உதாரணம் சொல்ல போகிறோம்னா, இப்போது அமாவாசை டயத்தில் பார்த்தீங்கன்னா மூனுடைய effect upon the human body and mind வந்து குறைவு. அதனால தான் நம்ம சொல்லுவோம், அமாவாசை டயத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கிட்ட நம்ம என்ன சொல்கிறோம், இல்லை அமாவாசை பக்கமாயிடுச்சு, அவருடைய பிஹேவியர் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும், எராட்டிக்காக இருக்கும், அதனால் நீங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போயிருங்க அப்படின்னு சொல்கிறோம். காரணம் என்னென்னா, அந்த மூனுடைய effect on the human body டோட்டலாக கட் ஆகுது. ஆனால் அதே சமயத்தில் வந்து பௌர்ணமி டயத்தில் பார்த்தீங்கன்னா மைண்டு வந்து நல்லா ஃபுல் எனர்ஜியோடு இருக்கும். இப்போ இன்னும் கூட ஒரு உதாரணம் சொல்ல போனோம்னா, அந்த பௌர்ணமி டயத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு டெலிவரியினுடைய ரேட்டு வந்து அதிகம். அதே மாதிரி அமாவாசை டயத்தில் பார்த்தீங்கன்னா டெத் ரேட் அதிகம். இப்போ நீங்கள் வந்து நடைமுறையில் பார்த்துருப்பீங்க, சில பேர் ஏதாவது படுத்த படுக்கையாக இருந்தால் நம்ம என்ன சொல்கிறோம், இல்லைங்க அமாவாசை பக்கமாயிடுச்சு தாண்ட வேணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அமாவாசை தாண்ட வேணும்னா என்ன அர்த்தம்? அமாவாசையில் போனாலும் அவர் போய்விடலாம். ஏனென்றால் அமாவாசை டயத்தில் அந்த மூணுடைய அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எல்லாமே வந்து அங்கே குறைவாக இருக்குது. அப்போ ஹியூமன் பாடி வந்து இண்டிபெண்ட்டாக ஆக்ட் பண்ணும். ஸோ அதனுடைய விளைவு தான் இது. அதே மாதிரி சூரியனெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஸ் தேன் 1 டிகிரி மூவ் ஆகுது. இதை வந்து ஏறக்குறைய ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பெரியவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க, அவர்களுக்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்தது, திங்க் பண்ணி பாருங்கள். ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி சூரியன் லெஸ் தேன் 1 டிகிரி மூவ் ஆகுதுன்னா அது நம்ம இன்னைக்கு, ஏன்னா அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்க இந்த 12 கட்டத்தை போட்டாங்க. சூரியன் ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு மாதம் போகுதுங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்துட்ருக்குறோம். ஆனால் இந்த பேசிஸ் கண்டுபிடிப்பதற்கு அவர்களுக்கு என்ன ஆயுதம், என்ன உபகரணம் கையில் இருந்தது அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தோன்னா அங்கே தான் நம்ம நம்ப வேண்டியிருக்கிறது டெலிபதி. உட்கார்ந்த இடத்துலேருந்து மனத்தை நம்ம எங்கே வேணாலும் செலுத்த முடியுங்கிற ஆற்றல் நம்முடைய இந்தியாவில் இருந்தது. அதெல்லாம் நம்ம நம்பத்தான் வேண்டி இருக்கிறது. அதே மாதிரி சந்திரன் எடுத்துக்கங்க. சந்திரன் தான் காரகா ஃபார் மைண்ட், மனசை குறிக்கக்கூடிய கிரகம். காரகா ஃபார் வாட்டர், தண்ணியை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பௌர்ணமி டயத்தில் கடல் பக்கம் போனீங்கன்னா சீ டைட்ஸ் பயங்கரமாக இருக்கும், ரொம்ப உயரமாக போய் வரும். அமாவாசை டயத்தில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ மூணுடைய attraction over the watery particles வந்து அந்த நியூ மூன் டயத்துலேயும் பௌர்ணமி டயத்துலேயும் மாறி மாறி இருப்பதை நாம் உணர முடியும்.
அதே மாதிரி வந்து ஒரு கட்டத்துக்கு சந்திரன் எடுத்துட்டிங்கன்னா 2¼ டேஸ், 2.25 நாள் மூவ் ஆகுது. அப்போ 12 கட்டத்துக்கு எவ்வளோ கணக்கு? 27.33 நாள் சந்திரன் வந்து மூவ் ஆகுது. இதுதான் வந்து ஒரு ஹெல்த்தி உமனுடைய சைக்கிளிக் பீரியட் என்று மெடிக்கல் சயின்ஸ் சொல்லுகிறது. ஸோ இவ்வளவு விஞ்ஞானம் சார்ந்தது தான் ஜோதிடம். ஆகவே ஜோதிடம் என்பது முழுக்க முழுக்க விஞ்ஞானம், அஸ்ட்ரானாமிக்கல் ரூல்ஸ், அதுதான்.
ஐயா, அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி. இன்னைக்கு இந்த ஜாதகம் பார்க்குறங்கிற இந்த முறை அது தேவைதானா? இன்னைக்கு ஒரு ஆண் பெண் இருந்தால் போதும் திருமணத்துக்கு, ஏன் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இதுக்கு வந்து ஒரு நீண்ட ஒரு ஸ்டோரி தான் சொல்ல வேணும். ஏன்னா இப்போ நான் ஏறக்குறைய ஒரு 50 வருஷ அனுபவத்தில் திருமண முறிவுங்கிறது வந்து இப்போ இன்றைக்கி சமீப காலகட்டங்களில் வந்து சர்வசாதாரணமாக இருக்குது. பழைய காலகட்டங்களில் என்ன சொல்கிறாங்க இல்லைங்க, அன்னைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் திருமண முறிவே இல்லை, டைவர்ஸே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அன்னைக்கெல்லாம் வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி இருந்ததுங்க, ஒத்துப்போகக்கூடிய தன்மை இருந்தது, அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது முழு உண்மை அல்ல. அதாவது பெண்களுக்கு ஏறக்குறைய ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு படிப்பு இந்த அளவுக்கு கொடுக்கப்படவில்லை. அதே மாதிரி பெண்களுக்கு வேலை வாய்ப்பு இந்த அளவுக்கு கொடுக்கப்படவில்லை. ஆக இந்த படிப்பு ப்ளஸ் வேலை வாய்ப்பு இந்த இரண்டும் இல்லாத காரணத்தினால பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு இல்லாத காலகட்டம் ஏறக்குறைய இந்த 50 வருடங்களுக்கு முன்பு. ஆக பெண்கள் தங்களுக்கு பொருளாதார சுதந்திரம் இல்லாத காரணத்தினால யார் கணவனைத்தான் வந்து டிபெண்ட் பண்ணி ஆக வேணும். அந்த காரணத்தினால நல்லதோ கெட்டதோ என்ன எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்கள் சகித்து கொண்டிருந்தார்கள். ஆக அண்டர்ஸ்டாண்டிங் வேற, சகிப்புத்தன்மை வேற. அது அந்த காலகட்டம். சரி, இந்த காலகட்டம்னு எடுத்துட்டிங்கன்னா இன்று பெண்களுக்கு படிப்பு தாராளமாக வழங்கப்படுகிறது. பெண்கள் ஆண்களுக்கு நிகராக வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. பொருளாதார சுதந்திரம் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. பல பெரிய ஐடி இன்ஸ்டியூட்டில் சிஇஓவாக இருக்கக்கூடியவர்கள் பெண்கள். நம்முடைய தமிழ்நாட்டிலே எடுத்துங்க, பல மாவட்டங்களில் வந்து கலெக்டராக இருக்கக்கூடியவர்கள் பெண்கள். ஆக பெண்களுடைய சுதந்திரம் பாரதி கண்ட புதுமை பெண் அந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கிறது. அது நம்ம பாராட்டத்தக்கது. ஆனால் இந்த வளர்ச்சி ஆண்களோடு ஒரு போட்டி மனப்பான்மையை உருவாக்கிவிட்டது. அதாவது கல்யாணங்கள் நடந்து அவர்களுக்குள்ள பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அப்பொழுது பெரியவர்கள் நினைக்கின்றார்கள், நம்ம நல்லபடியாக ஜாதகம் பார்த்து சேர்த்திருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுத்திருக்கலாமோ அப்படிங்கிறதுனால அது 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 இல்லாமல் வந்து குறிப்பாக மேலோட்டமாக வந்து அந்த காலகட்டத்திலிருந்து நம்முடைய சமுதாயத்தில் ஜாதகம் பார்த்து தான் சேர்த்துனாங்க. அதாவது அவர்களுக்குள்ள மன ஒற்றுமை இருக்கிறதா, மன ஒற்றுமை இருக்கின்ற போது குழந்தைகள் கிடைக்கிறது, பொருளாதாரம் நல்லா இருக்குது, எதிர்காலம் நல்லா இருக்குது, தோசை சாமி, இதெல்லாம் பார்த்து சேர்த்துறப்போ அவருடைய இல்வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். அப்படிங்கிற காரணத்தினால தான் நம்முடைய பெரியவர்கள் இந்த ஜோதிட சாஸ்திரத்தை கல்யாணத்திற்கு கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்கின்ற முறையை கொண்டு வந்தார்கள்.
ரொம்ப அருமையான ஒரு பதில் வந்துட்டு கூறியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்கய்யா. அடுத்தது இன்னைக்கு பொதுவாக இந்த ரேஷியோன்னு சொல்லக்கூடிய முறையில் ஆண் பெண் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா ஆண்கள் ஜாதகம் அதிகமாக இருக்கா இல்லை பெண்கள் ஜாதகம் அதிகமாக இருக்கா? நீங்கள் பார்க்கறதுல எது அதிகமாக பார்க்குறீங்க?
அது ஒரு ஜென்ரல் ஸ்டேட்டஸ் தானுங்க. அது வந்து ஒரு கிளாரிட்டியாக இப்படி தான் இருக்குதுன்னெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா சில கம்யூனிட்டியில் அவங்க அப்படி சொல்கிறாங்க. அதாவது எங்கள் கம்யூனிட்டியில் வந்து பையங்க அதிகம், பொண்ணு குறைவு. அல்லது சில கம்யூனிட்டியில் என்ன சொல்கிறாங்க, எங்களுதில் டாக்டர்ஸ் அதிகமாக, எங்களுதில் டாக்டர் பெண்களே குறைவு. இப்படி வேணால் சொல்லலாம் ஒழிய ஒரு ஒரு பொதுவாக வந்து இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இல்லை. அதாவது இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும் பொருந்தாது என்பது மேலோட்டமான கருத்து, அது சரியான கருத்து கூட அல்ல. இது யாருடைய மனத்தையும் புண்படுத்துவதற்காக சொல்லப்படுகிற விஷயம் அல்ல. ஏனென்றால் இப்போ நம்ம இந்த வெட்டிங் டாக்ஸில் நானும் நீங்களும் இப்போ பேசிக்கிறோம் அப்படின்னா ஏதோ உட்கார்ந்து பேசிவிட்டு செல்கிற பாணியில் இல்லாமல் இதை கேட்கின்ற மக்கள், இதை பார்க்கின்ற ஜோதிடர்கள் உட்பட ஒரு புதிய அணுகுமுறை அவர்கள் மனத்தில் உருவாக வேண்டும். திருமண பந்தத்தில் இனி அடுத்து அவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கில் தான் நம்ம இந்த வெட்டிங் டாக்ஸை இப்போ நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னென்னா, நட்சத்திர அடிப்படையில் வந்து எந்த ஒரு ஜாதகத்தையும் தயவு செய்து ரிஜெக்ட் பண்ண வேண்டாம். அதற்கு என்ன காரணம் என்றால், இப்போ என்னுடைய மூத்த சகோதரர் சொன்னனே சேதுநாதன் அவர்கள், காவல்துறையில் டிஎஸ்பியாக பணியாற்றியவர், அவர் சொல்வார், அரெஸ்ட் பண்ணுற இன்ஸ்பெக்டரும் அரெஸ்ட் ஆகக்கூடிய கைதியும் பல முறை அவர் செக் பண்ணி பார்த்துருக்கார், ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரம். அப்போ அரெஸ்ட் பண்ணுறாரு, இவர் அரெஸ்ட் ஆகிறாரு. அப்போ இந்த ரெண்டு பேர்த்துக்கும் வித்தியாசம் இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் ரெண்டு பேரும் they belong to the same star. Our verify பண்ணி பார்த்துருக்கார். பல நூறு கேஸுகளில் வந்து அது கரெக்டாக இருந்திருக்குது. அதே மாதிரி ஒரு பெரிய டாக்டர் ஒரு சர்ஜரி பண்ணுறார், கேன்சருக்காக ஒரு பேஷண்ட்டு போய் அந்த டாக்டர்கிட்ட அந்த சர்ஜரியை அண்டர்கோ பண்ணுறார். அதில் பார்த்தீங்கன்னா இந்த டாக்டரும் அந்த பேஷண்ட்டும் ஒரே நட்சத்திரம்.
அப்போ இந்த நட்சத்திரங்கள் வந்து இவர் டாக்டர், இவர் பேஷண்ட், இவர் இன்ஸ்பெக்டர், இவர் குற்றம் செய்தவர் என்று பிரிக்காது. எது பிரிக்குதுன்னா அவர்கள் பிறந்த நேரம், நேரத்தை அடிப்படையாக கொண்ட லக்னம்தான். அதனால தான் நட்சத்திரங்களுக்கு முக்கியத்துவம் அதிகம் கொடுக்காமல் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து முடிவெடுப்பது தான் சரியான முறை. அப்படி செய்தால் இந்த திருமண உறவில் இருக்கக்கூடிய இந்த விபரீதங்கள் எல்லாம் இப்போ நடக்குது பார்த்தீங்களா, முறிவெல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் இல்லாமல் தவிர்க்கலாம். ஏன்னா நட்சத்திர அடிப்படையில் வச்சு பார்க்குறப்ப அது மேலோட்டமான பொருத்தம் தான். இப்போ 10க்கு 9 பொருத்தம், 10க்கு 8 பொருத்தம். நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கிறேன். இது யார் மீதும் நான் தவறு சொல்வதற்காக சொல்லவில்லை. நான் உண்மையிலேயே மன வருத்தத்தோடு சொல்கின்றேன். 10க்கு 9 பொருத்தம் சேர்த்திருக்காங்க. 4 ஜோசியர்கிட்ட பார்த்தாங்கிறாங்க. 10க்கு 7 பொருத்தம், 8 பொருத்தம், எல்லாம் 10க்கு 10 பொருத்தம் கூட இருந்ததுங்கிறாங்க. ஆனால் திருமணமாகி 10வது நாளிலேயே அவர்கள் பிரிந்து விட்டார்கள். அப்படிங்கிறப்போ what is the meaning of this தச பொருத்தம்? இந்த திருமண பொருத்தத்தில் 10 பொருத்தம் என்பது என்ன விதமான முக்கியத்துவம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் KP முறை ஆராய்ச்சி செய்ததில் இந்த தச பொருத்தத்தை நாங்கள் ரெக்கமெண்ட் செய்வது இல்லை. அப்படின்னா வந்து நம்ம பழைய பெரியவர்கள் சொன்னதை நாங்கள் மதிக்கவில்லை என்ற அர்த்தம் அல்ல. ஒவ்வொரு விஞ்ஞானமும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. எவல்யூஷன் என்று சொல்வோம், எவல்யூஷன் தியரி. ஒவ்வொரு விஞ்ஞானமும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த வளர்ச்சியினுடைய அடிப்படையில் நட்சத்திர அடிப்படையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போகின்றன. ஆகவே நாம் பிறந்த நேரத்தை வைத்து, லக்னத்தை வைத்து, அந்த தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய அந்தஸ்தை வைத்து எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் சரியான முடிவுகளை கொடுக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. பெற்றோர்கள் எதிர்பார்ப்பு என்று சொல்கின்ற பொழுது பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க, மேரேஜ் ஆனால் அவங்க வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு பார்க்குறவங்க இருக்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சுதர்மம்னு ஒன்று உண்டு. தர்மம்ங்கிற வார்த்தை அந்த சுதர்மத்திலேயே அடங்கியிருக்கு. அறம் சார்ந்த முறையில் வந்து நாம் குழந்தைகளை வளர்க்க வேண்டும். இப்போ இன்றைக்கி திருமண முறிவுக்கு பல காரணங்கள். குடும்பத்தில் அந்த குழந்தைகள் சிறப்பான முறையில் வளர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாராக இருந்தாலும் திருமண பந்தம் என்று ஒன்று உண்டாகிவிட்ட பின்பு அவர்களுக்குள்ள மனக்கசப்பு வராத அளவுக்கு ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை அந்த வளர்த்த பெற்றோர்கள் உண்டாக்கி இருக்க வேண்டும். ஆனால் இது எவ்வளவு குடும்பங்களில் இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. முதல் காரணம். இரண்டாவது காரணம், இந்த பொருளாதார சுதந்திரம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, பெண்களுக்கெல்லாம் ஆன பின்பு அந்த போட்டி மனப்பான்மை ஆண் வர்க்கத்தில் வந்து நிறைய வருது. இதை விட அதிகமான சம்பளம் வாங்குகிறார்கள். அப்போது அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ இஷ்யூ வருது.
அந்த இஷ்யூ வந்து ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தவிர்க்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அப்போது எப்படி ஒரு தேர் சக்கரத்துக்கு அச்சாணி ரொம்ப முக்கியமோ அதுபோல் வந்து இந்த குடும்ப சக்கரத்துக்கு அன்புங்கிற அச்சாணி ரொம்ப முக்கியம். அது ஆண் பெண்ணுங்கிறதெல்லாம் வந்து அவங்களுடைய அன்பை வந்து எடை போட்டு பார்க்க முடியாது. எப்படி வந்து கணவனுக்கு உடம்பு சரியில்லை என்றால் மனைவி வந்து அட்டன் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி மனைவிக்கு உடம்பு சரியில்லை என்றால் கணவரும் ஈக்குவலான ஒரு பார்ட்டிசிபேஷன் எடுத்து பண்ண வேணும். இப்படிப்பட்ட அன்பு தேவை. அதனால தான் இந்த ஜோதிட விஞ்ஞானத்தினுடைய முக்கியத்துவம் வந்து ரொம்ப தேவைப்படுறதுக்கு காரணம், இது வந்து ஒரு அரித்மேட்டிக்கலாக வந்து ட்ரீட் பண்ண முடியாது. இப்போ 1 + 2ன்னா 3ன்னு சொல்லிடலாம். ஆனால் ஒரு கணவன் ஒரு மனைவின்னா, கணவன்னா எல்லா கணவரும் ஒரே மாதிரி இல்லை, மனைவினா எல்லா மனைவிகளும் ஒரே மாதிரி இல்லை. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பதனால அந்த ஒவ்வொரு விதமாக இருக்கக்கூடியதை வந்து நம்ம ஜாதகத்தில் தான் வந்து நம்ம நிர்ணயம் செய்ய முடிகிறது. அதனால தான் ஜாதகத்துக்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம்.
சரியான முறையில் வந்துட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. வேற ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் பேசியிருக்கீங்க ஐயா. அடுத்து வந்துட்டு இப்போ நம்ம இந்த பாரம்பரியமாக ஜாதகம் பார்க்கறதுல ஒவ்வொருத்தரும் ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் KP சிஸ்டங்கிற முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ அந்த சிஸ்டத்தை பற்றி நீங்கள் வந்துட்டு அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னாக்கா நம்ம பார்க்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு வந்துட்டு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
KP முறை என்பது கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்று சொல்லப்படுகிறது. இந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்னுடைய அடிப்படை ஆராய்ச்சி என்னங்கன்னா, இரட்டை குழந்தைகள் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணார் கிருஷ்ணமூர்த்தி என்பவர். அவர் ஒரு 10 வருஷம் ஆராய்ச்சி பண்ணார். அப்போ ரெட்டை குழந்தைகள் பிறக்கிற நேர வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 1 நிமிஷம் இருக்குது அல்லது 2 நிமிஷம் இருக்குது. அப்போ இந்த 1 நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் நேரத்தில் பிறக்கக்கூடிய 2 குழந்தைகள் நடைமுறையில் பார்க்கின்ற பொழுது வித்தியாசமாக இருக்கிறாங்க. ஒருத்தருடைய மனநிலை, ஒருத்தருடைய அறிவு, ஒருத்தருடைய வேலைவாய்ப்பு, ஒருத்தருடைய திருமண வாழ்க்கை, இது எல்லாமே வந்து 2 பேர்த்துக்கும் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் ஜாதகம்னு போய் போட்டு பார்த்தீங்கன்னா 2 பேர்த்துக்கும் ஒரே ஜாதகம் தான் வருது. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கின்ற பொழுது அவர்கள் வித்தியாசப்படுகிறார்கள். அப்போ இந்த 1 or 2 minutes வித்தியாசத்தில் பிறக்கக்கூடிய இந்த 2 குழந்தைகள், இரட்டை குழந்தைகள் ஏன் வந்து வித்தியாசப்படுறாங்க? அப்போ அந்த 2 நிமிஷம் 1 நிமிஷத்தில் வந்து என்ன மேஜிக் நடக்குது அப்படிங்கிறது தான் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் 10 வருட காலம் ஆராய்ச்சி பண்ணி இவர் என்ன பண்ணார்னா, ஒரு நட்சத்திரத்தை 9 பாதமாக 9 சப்ளாடாக ப்ரப்போர்ஷனல் டு விம்சோத்தரி தசா. இப்போ கேதுன்னா 7, சூரியன்னா 6ங்கிற மாதிரி இப்படி ஒவ்வொரு பிளானட்டுக்கும் எவ்வளோ வருஷம் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு ப்ரப்போர்ஷனலாக இவர் வந்து ஒரு நட்சத்திரத்தை 9 பாதமாக பிரித்தார். இது வந்து இந்திய ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ஒரு புதிய மைல்கல். இதைத்தான் இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜோசியர்களும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு நட்சத்திரத்தை முதல்ல 4 பாதம்ங்கிறது தான் இந்திய முறையில் இருந்ததை, அதே ஏரியாவை இவர் 9ஆக பிரிக்கின்ற பொழுது அந்த ஏரியா குறுகுது. அப்படி குறுகின்ற பொழுது அந்த இரட்டை குழந்தைகளுடைய வித்தியாசத்தை அக்கௌண்ட் பண்ண முடிஞ்சது. அந்த சப்ளாடில் கண்டுபிடிக்க முடியலைன்னா சப்சப்லான்னு இன்னும் அடுத்த ஒரு கேட்டகரியை கொண்டு வந்தார்.
இரட்டை குழந்தைகள் 2 நிமிஷத்தில் இருக்க குழந்தைகள் பார்க்குறோம். அது 2 பேர்த்துக்குமே ஒரே சப்லாடு வந்துருச்சுன்னு வைங்க. அப்போ அவங்களை எப்படி இன்னும் வித்தியாசப்படுத்துறதுன்னா சப்லாடு SSLன்னு ஒன்று கொண்டு வந்தார். இந்த மாதிரி முறைகளில் கொண்டு வர முடிஞ்சது. அதனால் இது புதிய புதிய அணுகுமுறை. அப்புறம் வந்து கஸ்பல் பொசிஷன், பாவக முறை என்பது ஒரு புதிய அத்தியாயம். இது வந்து ஆக்சுவலாகவே உண்மையிலேயே ஒரு பெருமைக்குரிய விஷயம். இப்போ நான்லாம் வந்து ஒரு பேங்க்கில் ஆஃபீஸராக இருந்துட்டு ஒரு 8 வருஷம் சர்வீஸ் இருக்கிறப்ப பரவாயில்ல அப்படின்ட்டு நான் VRS கொடுத்துட்டு வந்ததுக்கு காரணமே இந்த KP முறையில் இருந்து ஒரு அக்யூரசி தான். பழைய தமிழ் முறையில் வந்து இவ்வளவு அக்யூரசி இல்லை என்பதை நாம் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அது வந்து வருத்தப்படுவதை விட அது ஒரு காலகட்டத்தில் இருந்தது, அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் யாரும் வந்து ஒரு புதிய அணுகுமுறையை எடுக்கலை. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் எடுத்து இது 9 பாதமாக, அதாவது 9 சப்ளாடாக பிரித்து KP முறைங்கிறது கொண்டு வந்தார். அதில் பாவக முறைங்கிறது ரொம்ப மிக மிக முக்கியம். இந்த பாவக முறை இருந்தால்தான் ஒரு கிரகம் கரெக்டாக எந்த இடத்துல இருக்குதுங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதாவது KP என்பது கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் காலத்திற்கு முன்பு, கிருஷ்ணமூர்த்தி அவருடைய காலத்திற்கு பின்பு, எப்படி கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு கிறிஸ்து பிறப்பதற்கு பின்பு என்று சொல்லுகிறோமோ அதுபோல கேபிக்கு முன்பு கேபிக்கு பின்பு என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய பரிணாமம் இந்த கஸ்பல் சிக்னிஃபிகேஷன்ஸ். அது ரொம்ப மிக சிறப்பான விஷயம். அதெல்லாம் தான் இந்த கேபியில் கொண்டு வந்திருக்கிறோம். அதனால தான் இந்த KP முறையில் வந்து ஜாதகங்களை வந்து பொருத்தம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி நான் என்னுடைய எல்லா ஜோதிட நண்பர்களுக்கு Wedding Talks மூலியமாக நான் என்ன அவர்களுக்கு சொல்கிறேன் என்றால், என்ன வேண்டுகோள் வைக்கின்றேன் என்றால், நீங்கள் இந்த KP முறையை படியுங்கள். படிக்கின்ற பொழுது உங்களுக்கு அதனுடைய நுட்பம் மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.